அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாதிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 126 பாடங்கள் முடிந்து 127வது பாடத்தை நாம் துவங்குள்ளோம். இதை படித்து இதன் மூலம் அரபு இலக்கணத்தை நாம் கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். கஃபு இன்ன வ அஹவாத்திஹா அனில் அமலி, அமலை விட்டும் இன்ன இன்னும் அதனுடைய சகோதரிகளை தடுப்பது. அஹவாத் என்றால் இந்த இன்னவோடைய அமலை செய்யக்கூடிய வேறு வார்த்தைகளையும் அதனுடைய சகோதரிகள் என்று அரபியில் குறிப்பிடுவார்கள். இப்ப இன்னவுடைய அகவாத்துகள் யார் யாரு? இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, ல அல்ல, இவைகள் தான் இன்ன வ அகவாத்திஹா என்று குறிப்பிடுகிறார்கள். அப்ப இன்னவையும் அதனுடைய அகவாத்துகள் அனைத்தையும் நாம் அது அமல் செய்யாமல் அது அனில் அமலி, அமலை விட்டும் என்ன செய்வது? தடுப்பது. அப்ப அவைகளை அமல் செய்யாமல் தடுக்கும். அது என்னன்னா நீங்க பாடம் பார்க்க போறோம். அப்ப நம்மளுக்கு முன்னாடி பாடத்துல நம்ம படிச்சிருப்போம், இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, ல அல்ல, இவைகள் எல்லாம் என்ன செய்யும்? இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபா செய்யும் என்று நாம் படித்திருப்போம், அப்படிதானே? ஆனால் இந்த இன்ன, அன்ன, க அன்ன இவைகளில் எல்லாம் மா சேரும். அந்த மா சேரும் பொழுது அமல் செய்யாமல் என்ன செய்யும்? அது தடுக்கும். இந்த பாருங்க, இங்க உதாரணம் இன்னவுக்கு மட்டும் கொடுத்திருக்காங்க. இன்ன வச்சுதான் எல்லாமே. இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, ல அல்ல, ஐந்து விஷயம். இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, ல அல்ல, இந்த ஐந்துக்கு மட்டும். லைத்தவுக்கு தனி சட்டம். மொத்தம் 6 வார்த்தைகள் அல்லவா? அதில் ஐந்துக்கு ஒரே சட்டம் தான். இந்த இன்ன நுழைந்து இந்த இன்னவில் கூட மா சேரும். இந்த மாதிரி இன்னமான்னு எழுதியிருக்காங்கல்ல, இதே போல அன்னமா என்றும் வரும், லா கிண்ணமா அப்படின்னு வரும், க அன்னமா என்று வரும், ல அல்லமா. இந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறது அல்லவா? இந்த ஐந்து வார்த்தை மட்டும். இந்த ஐந்து வார்த்தையில் இந்த மா நுழைந்து விட்டால், அதிகப்படியான மா, இந்த மா இருக்கிறது அல்லவா, இது நுழைந்து விட்டால் அமலை தடுத்து விடும். இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபா என்ற அந்த அமலை தடுத்து ரெண்டத்திற்கும் இரண்டு வார்த்தைக்கும் என்னதான் நம்ம ரஃபா வைத்து தான் படிப்போம். அதாவது இது அமல் இல்லாமல் எப்படி படிக்கணுமோ அப்படி படிக்க வேண்டும். இது முபத்ததா ஹபர் ஆகும். இதுக்கு அமல் கொடுக்கக்கூடாது. இஸ்மு இன்ன ஹபரு இன்ன என்று என்ன செய்யக்கூடாது? நாம் அமல் கொடுக்கக்கூடாது. இன்னவை போன்றுதான் இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, ல அல்ல, இது அனைத்தும் அமலை தடுத்துவிடும். ஒன்னொன்று நம்மளுக்கு தெரியும், இன்னவிற்கு பிறகு இஸ்மாக வரக்கூடிய இஸ்முதான் பின்னாடி வரக்கூடிய இஸ்மும் ஹபரும் இரண்டுமே இஸ்மாக தான் இருக்க வேண்டும், ஃபேலாக இருக்கக்கூடாது. முக்கியமாக இன்னவுக்கு பிறகு வரக்கூடிய இஸ்மு இருக்கிறது அல்லவா, இஸ்மு இன்ன, அந்த இஸ்மு இன்ன ஃபேலாக இருக்கக்கூடாது, இஸ்மு தான் வர வேண்டும் என்று நாம் படித்துள்ளோம். சரியா? சபர் வரலாம், ஃபேலும் வரலாம், இஸ்மும் வரலாம். ஆனால் இஸ்மு இன்னவாக வரக்கூடியது என்னதான் வர வேண்டும்? இஸ்மு தான் வர வேண்டும், ஒரு ஃபேல் வரக்கூடாது. இன்ன அன்னக்கு அப்புறமா வரக்கூடிய இஸ்மு இன்ன, இஸ்மு அன்ன, இஸ்முக்க அன்ன இவைகளெல்லாம் என்னதான் வர வேண்டும்? ஒரு இஸ்மாக தான் வர வேண்டும், ஒரு பெயர் சொல் தான் வர வேண்டும், ஃபேல் வரக்கூடாது, வினை சொல் வரக்கூடாது. ஆனால் இந்த மா ஜாயிதா நுழைந்து விட்டால், இந்த மா அதிகப்படியான மா இருக்கிறது அல்லவா, இது நுழைந்து விட்டால் இஸ்மு இன்ன என்பது ஒரு ஃபேலாக வரலாம், அது ஜாயிஸ். அந்த இஸ்மு தான் வர வேண்டும் என்ற அந்த சட்டம் இந்த மா நுழைந்து விட்டால் உடைந்து விடும். இங்க பாருங்க, இன்னமாக்கு அப்புறமா என்ன வந்திருக்கு? துகாசுன்னு ஃபேல் வந்திருக்கு. அப்ப இஸ்மு தான் வர வேண்டும். ஆனால் இந்த மா நுழைந்து விட்டால் இந்த ஒரு குறிப்பான இந்த சட்டத்தையும் அது நீக்கிவிடும். இஸ்மு தான் நுழைய வேண்டும் என்ற அந்த சட்டம் நீங்கி ஃபேலும் நுழையலாம் என்ற அந்த அனுமதியை வழங்கிவிடும். சரி, அப்ப இன்னமா இந்த மா நுழைவதினால் இரண்டு மாற்றங்கள் ஏற்படுகிறது. முதல் மாற்றம் அதோடைய அமலை தடுத்து விடுகிறது. இரண்டாவது மாற்றம், இன்னமாவுக்கு பிறகு இஸ்மு இன்னவாக வரக்கூடியது ஒரு பெயர் சொல்லாக இஸ்மாக தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த மா நுழைந்து விட்டால் ஒரு வினை சொல் கூட, ஒரு ஃபேல் கூட என்ன செய்யலாம், அதற்கு பின்னால் வரலாம். இந்த இரண்டு மாற்றம் வருகிறது. இப்ப ஐந்துக்கும் இன்ன அன்ன க அன்ன லாக்கின்ன அல்ல, இந்த ஐந்துக்கும் ஒரே சட்டம். ஆனால் லைத்தவை தவிர, லைத்தவை பொறுத்தவரை நீங்கள் அமல் செய்யலாம், அமல் செய்யாமலும் இருக்கலாம். இரண்டுமே லைத்தவிற்கு பொருந்தும். இங்க பாருங்க, லைத்தமால மா நுழைஞ்சிருச்சா தஹிர அப்படின்னு நசபு செஞ்சு படிச்சிருக்கோம். அதே போல ஹபருக்கு ரஃப அப்படி நம்ம அமல் செய்தும் படிக்கலாம். லைத்தம சுரூரு, இங்க பாருங்க, அமல் இல்லாம என்ன வந்திருக்குது? ரஃபா தானே வந்திருக்கு. அப்ப இரண்டிற்கும் அமல் செய்யாமல் ரஃபாகவும் படிக்கலாம், இரண்டுமே ஜாயிஸ். இந்த அப்ப லைத்தமாவிற்கு மா நுழைந்து விட்டால் அமல் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். அதே போல மா நுழைந்த பிறகும் ஒரு இஸ்முதான், இஸ்மு லைத்தவாக வரக்கூடியது ஒரு பெயர் சொல் தான் வர வேண்டும், ஃபேல் வரக்கூடாது. மா நுழைந்தாலும் சரி, மா இல்லாவிட்டாலும் சரி, மா நுழைந்தாலும் சரி, அதோட இஸ்மு லைத்த, இஸ்மு லைத்த என்பது எப்பொழுதும் ஒரு பெயர் சொல்லாக தான் இருக்க வேண்டும், ஒரு வினை சொல்லாக வரவே கூடாது. இங்கே மா நுழைந்தால் ஒரு பெயர் சொல் வரலாம், ஒரு வினை சொல் வரலாம் என்று படித்தோம் அல்லவா? அந்த அதே போல இங்கே வரலாம் என்று கேட்டால் வரக்கூடாது. அப்ப லைத்தவுடைய சட்டம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால், மா நுழைந்தால் அதை அமலும் செய்யலாம், அமல் செய்யாமலும் இருக்கலாம். அது மட்டும்தான் மாற்றம், வேற எந்த மாற்றமும் கிடையாது. இதுதான் இன்று பாடத்தில் பார்க்க போகிறோம்.
வாருங்கள், பாடத்தை நாம் தொடர்ந்து ஆரம்பிப்போம். அதில் உள்ள கருத்துக்களை படித்து அதில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொள்ள அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் போவோமா? அப்ப பாருங்க, கஃபு இன்ன வ அஹவாதிஹா அனில் அமலி. இன்ன இன்னும் அதனுடைய அகவாத்துகள், அகவாத்துகள் என்றால் சகோதரிகள் என்ற அர்த்தம். அதே இன்னுடைய அமல்கள் செய்யக்கூடியவை. இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, லஅல்ல, இவைகளை தடுப்பது அனில் அமலி, அமல் செய்வதை விட்டும் தடுப்பது. அல் அம்சிலது உதாரணங்கள். உதாரணங்கள் பாருங்க. இன்னமல் ஹயாத்து முதல் பகுதி. இன்னமல் ஹயாத்து ஜிஹாதுன், நிச்சயமாக வாழ்க்கை இருப்பதெல்லாம் ஜிஹாதுன் போராகத்தான். அப்ப இன்னொன்னு, இந்த மா அதிகப்படியாக நுழையும் பொழுது ஹசருடைய அர்த்தம் கொடுக்கும். இது வேறு பாடங்களை நாம் படிச்சிருக்கோம். இங்க அமலை மட்டும் பற்றி படிக்கிறார்கள். வெறும் நிச்சயமாக வாழ்க்கையாகிறது போராக இருக்கிறது அப்படி அர்த்தம் வைக்கக்கூடாது. இந்த மா நுழைந்துட்டால் ஹசர் என்று கூறுவார்கள். அதாவது இவ்வாறு மட்டும்தான் இருக்கின்றது என்ற அர்த்தம் கொடுக்க வேண்டும், வேறு எதுவாகவும் இல்லை, இப்படி மட்டும்தான் இருக்கின்றது என்ற ஹசருடைய அர்த்தம் கொடுக்கும். சரியா? எப்படி மல் ஹயாத்து இல்லா ஜிஹாதுன் என்று படித்தால் வாழ்க்கை போரை தவிர வேறு ஏதும் இல்லை. அதே போல வாழ்க்கை என்றாலே போர் மட்டும்தான் அப்படின்ற ஒரு அர்த்தம் கொடுக்கும். இப்படி மட்டும்தான் இருக்கு என்று சுருக்கி காட்டும். அந்த மா அதோடைய அர்த்தத்தையும் மாற்றும். இங்கே நம்ம அமலை மட்டும் வைத்து படிக்கின்றோம். இது அர்த்தத்திலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த அர்த்தத்தை மாற்றக்கூடியது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன அர்த்தத்தை மாற்றும்? இது மட்டும்தான் ஹசருடைய அர்த்தத்தை கொடுக்கும். இது மட்டும்தான் இருக்கின்றது, வாழ்க்கையாகிறது போராக இருக்கிறது அப்படி அர்த்தம் வைக்கக்கூடாது. வாழ்க்கை இருப்பதெல்லாம் போராக மட்டும்தான் என்று ஹசராக இப்படி மட்டும்தான் இருக்கின்றது என்று நாம் அர்த்தம் வைக்க வேண்டும். சரியா? அப்ப பாருங்க, இன்னமல் ஹயாத்து ஜிஹாதுன், வாழ்க்கை நிச்சயமாக வாழ்க்கை இருப்பதெல்லாம் ஜிஹாதுன் போராகத்தான் இருக்கிறது. இன்னமல் கனாஅத்து கன்சுன், நிச்சயமாக திருப்தி எல்லாம் கன்சுன் பொக்கிஷமாகவே இருக்கின்றது. இன்னமா துகாசு ஹிமமுன் நாசிபில் அஅமாலி, மக்களுடைய ஹிமம்னா மன உறுதிகள், மக்களுடைய மன உறுதிகள் எல்லாம் செயல்களை கொண்டே அளவிடப்படுகின்றன. இன்னமா நிச்சயமாக மக்களுடைய மன உறுதிகள் எல்லாம் செயல்களை கொண்டுதான் என்ன செய்யப்படுகிறது? அளவிடப்படுகிறது, அளவிடப்படும். இன்னமாயு ஆகபு, நிச்சயமாக தண்டிக்கப்படுபவரெல்லாம் அல் முசீஉ, யாராக இருக்கிறார்? தீங்கு செய்பவராக இருக்கிறார். அப்ப தண்டிக்கப்படுவதெல்லாம் அல் முசீஉ யார்தான்? தீங்கு செய்பவராக தான் இருக்கிறார். அர்த்தம் வச்சாச்சு. வாருங்க, ரெண்டாவதுக்கு அர்த்தம் பார்ப்போமா? அப்ப ரெண்டாவது லைத்தமத் தஹர முசாலிமுன். அப்ப தஹர் என்றால் காலம். காலம் அமைதியாக, முசாலிமுன்னா அமைதியாக நன்றாக இருக்க வேண்டுமே. லைத்தமல் இன்சான காமிலுன், மனிதன் நிறைவானவனாக இருக்க வேண்டுமே. லைத்தம சுரூரு தாயிமுன், மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்க வேண்டுமே. லைத்த ஷபாபு ராஜிஉன், இளமை திரும்பக்கூடியதாக இருக்க வேண்டுமே. இது ரெண்டாவது பகுதி. வாருங்கள் இப்பொழுது பஹசு செய்வோமா? இப்ப பாருங்க, அல் பஹசு ஆய்வு. தஅம்மல் அம்சிலத தாயிஃபத்தில் ஊலா, முதல் பகுதியின் உதாரணங்களை நீ சிந்தி. தஜித் நீ பெற்றுக்கொள்வாய், இன்ன இன்னவை பெற்றுக்கொள்வாய், ஃபீ குல்லிம் மின்ஹா அந்த முதல் பகுதியின் உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் இன்னவை நீ பெற்றுக்கொள்வாய். முல்காத்தன் வீணடிக்கப்பட்டதாக, அமலை விட்டு வீணடிக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். லா அமலலஹா, அந்த இன்னவிற்கு அமலே இல்லை, அந்த அமல் எதுவுமே செய்யவில்லை. இன்னும் அப்ப மேல பார்த்த முதல் பகுதியில என்ன செய்யல, எதுலயும் அமலே வரல, நசபு வரணும், எதுலயும் என்ன வரல, நசபே வரல, வெறும் ரஃபாவுடைய ஹாலத்துல தானே படிச்சோம். அதே போல வதஜித்ஹா இன்னும் அதை பெற்றுக்கொள்வாய், அந்த இன்னவை பெற்றுக்கொள்வாய். ஃபில் மிசாலைனி அவ்வலைனி முதல் இரண்டு உதாரணத்திலே பெற்றுக்கொள்வாய். தாஹிலத்தன் அலா ஜும்லத்தின் இஸ்மியத்தின், ஒரு ஜும்லா இஸ்மியாவின் மீது நுழையக்கூடியதாக பெற்றுக்கொள்வாய். இப்ப ஜும்லா இஸ்மியானா என்ன? இஸ்மை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா இஸ்மியா, ஃபேலை கொண்டு ஒரு வாக்கியம் ஆரம்பித்தால் அது ஜும்லா ஃபேலியா. அப்ப மேல முதல் ரெண்டு உதாரணம் இஸ்மை கொண்ட ஹயாத்து இஸ்மு ஒரு பெயர் சொல், கனாஅத் என்பது ஒரு பெயர் சொல். அப்ப இஸ்மை கொண்டு ஆரம்பித்ததால் இது ஜும்லா இஸ்மியா. அப்ப முதல் இரண்டு உதாரணம் ஜும்லா இஸ்மியாவை கொண்டு இரு நுழைந்ததாக, ஒரு ஜும்லா இஸ்மியாவின் மீது நுழைந்ததாக இந்த இன்னவை பெற்றுக்கொள்வாய். அப்படித்தானே பெற்றுக்கொண்டோம். அடுத்து பாருங்க, வஃபில் மிசாலைனி தாலியைனி, அடுத்து வரக்கூடிய இரண்டு உதாரணத்திலே தாஹிலத்தன் நுழையக்கூடியதாக அலா ஜும்லத்தின் ஃபேலியத்தின், ஒரு ஜும்லா ஃபேலியாவின் மீது நுழையக்கூடியதாக அடுத்து வரக்கூடிய ரெண்டு உதாரணத்திலே இன்னவை பெற்றுக்கொள்வாய். இப்ப அடுத்து வரக்கூடிய ரெண்டு உதாரணம் இந்த பாருங்க, இந்த துகாசு யாக்கபு. அப்ப இந்த ரெண்டு வாக்கியமும் ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதால் இது ஜும்லா ஃபேலியா. அப்ப அடுத்த இந்த ரெண்டு உதாரணத்திலும் ஒரு ஃபேலின் மீது இந்த இன்ன நுழையக்கூடியதாய் நாம் இந்த இன்னவை பெற்றுக்கொண்டோம். அதான் சொல்றாங்க, சரியா? அப்ப இன்னவின் மீது நுழையக்கூடியதாய் நீ பெற்றுக்கொள்வாய். வக்கத் அரஃப்னாஹா, இன்னும் திட்டமாக அந்த இன்னவை நாம் அறிந்து இருக்கிறோம். ஃபீமா தகத்தம, முந்தைய ஒன்றிலே, அப்படின்னா முந்தைய பாடத்தின் ஒன்றிலே, முந்தையிலே நம்ம படிச்சிருக்கோம். அப்ப அந்த முந்தைய ஒரு பாடத்திலே வந்ததை போல முந்தைய ஒன்றிலே நாம் அந்த இன்னவை அறிந்துள்ளோம். லா ததுஹுலு இல்லா அலல் ஜும்லத்தில் இஸ்மியதி. இப்ப முந்தைய பாடத்துல என்ன படிச்சிருக்கோம்? ஜும்லா இஸ்மியாவின் மீதே தவிர நுழையாது.
ஜும்லா இஸ்மியானா இஸ்மை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய பெயர் சொல்லை கொண்டு வைத்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாக்கியத்தின் மீதே தவிர அந்த இன்ன நுழையாது என்று முந்தைய பாடத்திலே நாம் என்ன செய்துள்ளோம்? அந்த இன்னவை திட்டமாக நாம் படித்துள்ளோம். ஒய்தா தஹலத் அலைஹா, இன்னும் அந்த ஜும்லா இஸ்மியா அந்த இஸ்மை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாக்கியத்தின் மீது அந்த இன்ன நுழைந்தால் நசபத்தில் இஸ்ம, இஸ்முக்கு நசபு செய்யும், இன்ன அந்த இஸ்முக்கு நசபு செய்யும், வரஃபஅத்தில் ஹபர, இன்னும் அந்த இன்ன ஹபருக்கு ரஃபா செய்யும் என்று நாம் முந்தைய பாடத்திலே நாம் அந்த இன்னவை அறிந்துள்ளோம். ஃபமல்லதி அபுதல, எது என்ன, அல்லதி அபுதல அமலஹா ஹுனா, இங்கு அந்த இன்னவுடைய அமலை வீணாக்கியதே அத்தகையது என்ன? அப்ப அந்த அமல் இன்னல் அமல் அமல் செய்யாம வீணாக்கியது, அதை பாத்திலாக்கியது அத்தகையது என்ன? வ அஸால இஹ்திசாஸஹா பித்துஹூலி அலல் அஸ்மாஇ, இஸ்முகளின் மீது நுழைவதை கொண்டு பெயர் சொல்கள், அந்த பெயர் சொல்கள் மீது நுழைவதை கொண்டு அந்த இன்ன குறிப்பாக்கியதை, அந்த இன்னையின் குறிப்பான விஷயத்தை நீக்கியதே அத்தகையது என்ன? அப்ப வெறும் இஸ்முகள் மீதுதான் நுழையும் என்ற அந்த இன்னவுடைய குறிப்பான விஷயத்தை நீக்கியது என்ன? அப்ப மேல பார்த்தோம்ல, ஃபேல்யூ நுழைய ஆரம்பிச்சிருச்சுல. அப்ப அமலை வீணாக்கியது என்ன? அதே போல இஸ்மில் மட்டும்தான் நுழையும் என்ற அந்த குறிப்பான விஷயத்தை நீக்கி ஃபேலிலும் நுழைய வைத்தது என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. சரியா? அப்ப ரெண்டுமே என்ன? இதா பஹஸ்னா, நாம் ஆய்வு செய்தோமானால் லா நஜிதுல் இதாலிக, அந்த அதற்கு நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோம் சபபன், அந்த ரெண்டு விஷயம், அதற்குனா ரெண்டுமே, அதாவது அமலை வீழ்த்தியது, அதே போல இந்த குறிப்பான விஷயம் என்ன இதுல இஸ்முல மட்டும்தான் நுழையுன்ற அந்த குறிப்பான விஷயத்தை நீக்கியது என்ன என்ற அந்த விஷயத்தை பகு செய்தோம் என்றால் அந்த ஆய்வில் அந்த விஷயத்தில் அதற்கு நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோம் சபபன் காரணத்தை, சிவா இத்திசாலிஹா பிமா அஸாஇததி, அதிகப்படியான மாவை கொண்டு அந்த இன்ன சேர்ந்ததை தவிர வேறு காரணத்தை நாம் அதற்கு பெற்றுக்கொள்ள மாட்டோம். இப்ப நம்ம ஆய்வு செய்யும் பொழுது என்ன, எதுப்பா அமலை நீக்கிருச்சு, எதுப்பா இஸ்மில் மட்டும் நுழையிற அந்த குறிப்பான தன்மையை நீக்கிருச்சுன்னு ஆய்வு செய்தால் அந்த ரெண்டு விஷயத்திற்கும் நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த மா சேர்ந்ததை தவிர வேற காரணம் பெற்றுக்கொள்ள மாட்டோம். அப்ப காரணம் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சாச்சு என்ன, இந்த மா நுழைஞ்சதுதான் காரணம். இந்த இன்னவுக்கு அப்புறமா ஒரு மா வருதுல, அந்த மா நுழைஞ்சதுதான் ஒரு முக்கியமான காரணம். சரியா? அதை தவிர வேற அமல்கள் இல்லை, வேற காரணம் இல்லை. அப்ப ஃபஹியல்லதி, இன்னும் அந்த மா அதிகப்படியான மாவாகிறது, அல்லதி எத்தகையதென்றால் கஃபத்ஹா அனல் அனில் அமலி, அமலை விட்டும் அந்த இன்னவை தடுத்தது அத்தகையதாக இருக்கிறது. அந்த அதிகப்படியான மாதான் அமலை விட்டும் அந்த இன்னவை தடுத்தது அத்தகையதாக இருக்கிறது. வஹிய, இன்னும் அந்த மாதான், அந்த அதிகப்படியான மாதான் அல்லத்தி எத்தகையதென்றால் அசாலத் இஃப்திசாசஹா பில் அஸ்மாஇ, பெயர் சொல்லுகளை கொண்டு இஸ்முகளை கொண்டு அந்த இன்ன குறிப்பாகுவதை நீக்கியதே அத்தகையதாக இருக்கிறது. வமிஸ்லு இன்ன, இன்னவை போன்றுதான் ஃபி தாலிக அதன் விஷயத்திலே, அதன் விஷயத்திலேனா அந்த அமலை தடுப்பும் விஷயத்திலேயும் அதே போல அதனுடைய குறிப்பாகுதல் இஸ்மை கொண்டு மட்டும் அது குறிப்பாகுவதன் விஷயத்திலே இன்னவை போன்றுதான் அன்ன வலா கிண்ண வக்க அன்ன வல அல்ல, லாக்கின்ன அன்ன இன்னும் லாக்கின்ன இன்னும் க அன்ன இன்னும் ல அல்ல இருக்கும். இந்த நான்கும் இந்த விஷயத்துல, அதாவது அது நீக்கிறதுல மா வந்தா அதோடைய அமல் நீங்கிறதுலயும் அதே போல இஸ்மை கொண்டு அது குறிப்பாகுவது நீங்குவதிலேயும் மாவை இந்த இன்னவை போன்றுதான் என்னது மத்த அனைத்தும். இந்த நான்கு மட்டும் அன்ன லாக்கின்ன க அன்ன ல அல்ல. ஏன்னா லைத்தவுக்கு தனி சட்டம்னு சொன்னோம்ல, இந்த நான்கும் இன்னவை போன்றுதான். மா நுழைஞ்சா அந்த விஷயத்துல மா நுழையும் விஷயத்துல இவை அனைத்தும் இதே போன்றுதான். ஃபஹாதிஹில் அஹ்ருஃபுல் ஹம்சத்து, இந்த ஐந்து ஹர்ஃபுகள் ஆகிறது. என்னென்ன? இன்ன, அன்ன, லாக்கின்ன, க அன்ன, ல அல்ல. இந்த ஐந்து ஹர்ஃபுகள் ஆகிறது. மத்தா இத்தஸலத் பிமா ஸாயிததி, அதிகப்படியான மாவை கொண்டு எப்பொழுது சேருமோ, வதல அமலுஹா, அந்த ஐந்து ஹர்ஃபுகளுடைய அமல் வீணாகிவிடும். வசால இன்னும் நீங்கிவிடும். இஹ்திசாசுஹா பில் அஸ்மாஇ, பெயர் சொல்களை கொண்டு இவை ஐந்து ஹர்ஃபுகளும் குறிப்பாகுதல் என்பது நீங்கிவிடும். அப்ப இஸ்முகளை மட்டும் குறிப்பாகாது, ஃபஅலிலும் அது நுழையும் அப்படின்னு என்னவாயிரும்? குறிப்பாகுதல் இஸ்முக்கு மட்டும் நுழையுன்ற அந்த குறிப்பாகுதல் நீங்கிவிடும். அப்ப நீங்கி ஃபஅலிலையும் நுழையும். சரியா? தஅம்மல் அம்சிலத தாயிஃபதி சானியதி, இரண்டாவது பகுதியின் உதாரணங்களை சிந்தி. அப்படி சிந்தித்தால் தஜித் லைத்த லைத்தவை நீ பெற்றுக்கொள்வாய். தாஹிலத்தன் அலல் முபத்ததஇ, முபத்ததாவின் மீது நுழையக்கூடியதாக அந்த லைத்தவை நீ பெற்றுக்கொள்வாய். வல் ஹபரி, இன்னும் ஹபரின் மீதும் முபத்ததா இன்னும் ஹபரின் மீதும் நுழையக்கூடியதாக அந்த லைத்தவை பெற்றுக்கொள்வாய். ஃபி குல்லி மிசாலின், ஒவ்வொரு உதாரணத்திலேயும் முபத்ததா இன்னும் ஹபரின் மீது நுழையக்கூடியதாக பெற்றுக்கொள்வாய். வலாக்கின்னஹா, என்றாலும் அந்த லைத்தவாகிறது ஆமிலத்துன் ஃபில் மிசாலைனில் அவ்வலைனி, முதல் இரண்டு உதாரணத்திலே அமல் செய்யக்கூடியதாக இருக்கிறது. முல்காத்துன் ஃபில் மிசாலைனில் அகீரைனி, கடைசி இரண்டு உதாரணத்தில் வீணடிக்கப்பட்டதாக இருக்கிறது. இப்போ முதல் ரெண்டு உதாரணத்தில் அமல் செய்யக்கூடியதா இருக்குது. கடைசி ரெண்டு உதாரணம் பாருங்க, இங்க அமல் செய்து நசபு செஞ்சிருக்கோம், இன்சான நசபு செஞ்சிருக்கோம். இப்போ முதல் ரெண்டு உதாரணத்துல லைத்த அமல் செஞ்சிருக்கு. ஆனா அடுத்த கடைசி ரெண்டு உதாரணம் சுரூரு ஷபாபு என்ன செய்யல, அமல் செய்யல. சரியா? இப்போ முதல் ரெண்டு உதாரணத்தில் அமல் செய்துள்ளது, அடுத்த ரெண்டு உதாரணத்துல அமல் செய்யல. ஃபமா அல்லதி அஜாஸ இஅமாலஹா வ இல்காஅஹா ஃபீ ஹாதிஹில் அம்சிலதி, இந்த உதாரணங்களிலே அந்த லைத்தவை அமல் ஆக்குவதும் அந்த அமலை விட்டும் அந்த லைத்தவை வீணடிப்பதையும் ஜாயிஸ் ஆக்கியதே ஆகுமாக்கியதே அத்தகையது என்ன? அதாவது அதை அமலும் செய்யலாம், அதை அமல் செய்யாம வீணடிக்கவும் செய்யலாம். ஏன்னா அப்படி அதை ஆகுமாக்கியது என்ன ஏன் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அது என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, வக்கது அரஃப்னாஹா, இன்னும் நாம் அந்த லைத்தவை அறிந்துள்ளோம், திட்டமாக நாம் அறிந்து இருக்கிறோம்.
தாயிமன் ஆமிலத்தன், எப்பொழுதும் அமல் செய்யக்கூடியதாக அறிந்துள்ளோம். லைத்தவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அமல் செய்யுமே அப்படிதானே படிச்சிருக்கோம். எப்படி அறிஞ்சிருக்கோம்? லைத்தனாவே என்ன செய்யும்? இஸ்முக்கு நசபு தான் செய்யும், ஹபருக்கு ரஃபா தானே செய்யும். அப்படிதானே எப்பொழுதும் அமல் செய்யக்கூடியதானே பார்த்திருக்கோம். ஆனா இங்க அமலும் செய்யலாம், அதை வீணடிக்கவும் செய்யலாம் என்று அதை ஆகுமாக்கியது என்ன? இப்ப ரெண்டுமே செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு நம்ம படிக்கவே இல்லையே, இங்க அப்படி வருதே, அப்ப அதை ஆகுமாக்கியது என்ன? லா சபப லிதாலிக்க, அப்படி ஆகுமாக்கியதற்கு தாலிக்க அதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. சிவா இத்திசாலிஹா பிமஸா இததி, அதிகப்படியான மாவை கொண்டு அந்த லைத்த இணைந்ததை தவிர வேறு காரணம் இல்லை. அப்ப ஆகுமாக்கியது என்ன என்று கேட்டார்கள், அது என்ன? இதை தவிர வேற காரணம் இல்லை, அதிகப்படியான மா சேர்ந்ததுதான் காரணம். இப்ப மா சேர்ந்துதான் என்ன செஞ்சிருச்சு? லைத்த அமலும் செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம்னு ஜாயிஸ் ஆக்கிச்சு. வைதாத்த தப்பர்த்த லைத்த ஃபி குல்லி மிசாலின், ஒவ்வொரு உதாரணத்திலையும் லைத்தவை நீ சிந்தித்தாயானால் தத்தசிலு பிஹி ஃபீஹி, அதிலே அந்த உதாரணத்திலே ஒவ்வொரு உதாரணத்திலையும் அது சேர்ந்திருக்கும், அந்த லைத்த சேர்ந்திருக்கும். பிமா ஜாயிதத்தி, அதிகப்படியான மாவை கொண்டு ஒவ்வொரு உதாரணத்திலேயும் அந்த லைத்த சேர்ந்திருக்கும். வஜத்தஹா வாக்கியத்தன் அலா இஹ்திசாசிஹா பில் அஸ்மாஇ, இப்ப அதிகப்படியான மாவை கொண்டு ஒவ்வொரு உதாரணத்திலையும் மா அந்த லைத்த சேர்ந்திருக்குமே, அத்தகைய ஒவ்வொரு உதாரணத்திலேயும் லைத்தவை நீ சிந்தித்தாயானால், அப்ப அதிகப்படியான மாவை கொண்டு சேர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உதாரணத்திலும், அதாவது மா சேர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உதாரணத்திலையும் நாம் சிந்தித்தோமானால் வஜத்தஹா அந்த லைத்தவை நீ பெற்றுக்கொள்வாய், பாக்கியத்தன் மீதமுள்ளதாக, அலா இஃப்திசாசிஹா பில் அஸ்மாஇ பெயர் சொல்களை கொண்டு இஸ்முகளை கொண்டு அந்த லைத்த குறிப்பாகுதலின் மீது அது மீதமுள்ளதாகவே அந்த லைத்தவை பெற்றுக்கொள்வாய். அப்ப அதிகப்படியான மா சேர்ந்த பிறகும் ஒவ்வொரு உதாரணத்துல மா சேர்ந்த பிறகு நம்ம சிந்தித்தா கூட இஸ்முகளை கொண்டு குறிப்பாகுவதின் மீது அது மீதமுள்ளதாகவே பெற்றுக்கொள்வாய். இப்ப பாருங்க, மா சேர்ந்த பிறகு நம்ம சிந்தித்தா கூட எல்லாத்துலயும் இஸ்மு தான் வந்திருக்கு. லைத்தமாக்கு அப்புறமா என்னதான் வந்திருக்கு? அத்தஹிர, அல் இன்சான், அசுரூரு, அஷபாபு என்னதான் வந்திருக்கு? இஸ்மு தான் வந்திருக்கு. அப்ப இஸ்முல தான் நுழையும். அந்த இஸ்மை கொண்டு குறிப்பாகுவதில் குறிப்பானதாக குறிப்பாகுவதின் மீது மீதமானதாகவே நம்ம பெற்றுக்கொள்றோம். எதுலையுமே ஃபேல் வரல. அப்ப அதன் மீது அந்த இஸ்முகளின் மீது அந்த லைத்த என்பது குறிப்பாகுவதன் மீது மீதமாக இருப்பதாகவே அந்த லைத்தவை நீ பெற்றுக்கொள்வாய். வஜத்தஹா இன்னும் அந்த லைத்தவை நீ பெற்றுக்கொள்வாய். தாரத்தன் சில சமயம் ஆமிலத்தன் அமல் செய்யக்கூடியதாக பெற்றுக்கொள்வாய். வதாரத்தன் கைர ஆமிலத்தின் சில சமயம் அமல் செய்யாததாக பெற்றுக்கொள்வாய். அப்ப பாருங்க, லைத்தவை சில சமயம் அமல் செய்து, அதாவது முதல் ரெண்டு இடத்துல, இன்னும் சில சமயம் அமல் செய்யாததாக பெற்றுக்கொள்வாய். அப்ப ஒண்ணுமே இல்லை, மா நுழைஞ்சிருச்சுன்னா சில சமயம் அமல் செய்யும், சில சமயம் அமல் செய்யாது. ஆனா இஸ்முகளை கொண்டு குறிப்பாகுவதில் அது மீதமாக தான் இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஃபேல் நுழையாது. லைத்தவாக படித்தாலும் ஃபேல் நுழையாது, லைத்தமா என்று மா நுழைந்தாலும் ஃபேல் நுழையவே நுழையாது, இஸ்முதான் வர வேண்டும். சரியா?
பாருங்கள், இப்பொழுது ஆய்வு முடிச்சாச்சா? இப்பொழுது காயிதாவை படிப்போம். அல் காயிதா 67வது காயிதா படிக்க போகிறோம். தத்தசிலு மா அஸாயிதத்து பி இன்ன வ அஹவாத்திஹா. அதிகப்படியான மா சேரும், இன்னவை கொண்டு சேரும், இன்னும் இந்த இன்னவுடைய அகவாத்துகள் சகோதரர்களை கொண்டு சேரும். அகவாத்னா அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்ல என்ற அனைத்தை கொண்டும் அதிகப்படியான மா சேரும். ஃபதகுஃபுஹா, இன்னும் சேர்ந்து அந்த அனைத்து இன்ன அகவாத்திஹா இருக்குல்ல, இவைகள் அனைத்தையும் தடுக்கும், அதனுடைய அனைத்தையும் தடுக்கும். அனில் அமலி, அமலை விட்டும் அவைகளை, அந்த அனைத்து இன்ன அன்ன கண்ண லாக்கின்ன லைத்தல அல்ல இவைகள் அனைத்தையும் தடுக்கும். அனில் அமலி, அமலை விட்டும், அமல் செய்யாம இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யக்கூடிய அந்த அமலை விட்டும் அது தடுக்கும். வ துஸீலு, இன்னும் நீக்கும், இஹ்திசாசஹா, இவைகளின் இந்த இன்ன அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்தல அல்ல இவைகளின் குறிப்பாகுவதை என்ன செய்யும்? நீக்கும். பில் அஸ்மாஇ, பெயர் சொல்களை கொண்டு இவைகள் அனைத்தும் குறிப்பாகுவதை என்ன செய்யும்? நீக்கும். அப்ப ஜும்லா இஸ்மியால தான் நுழையும் அப்படின்னு அந்த குறிப்பாகுதலை நீக்கி ஃபேலிலையும் நுழைய வச்சிரும் இந்த மா வந்துருச்சுன்னா. இல்லா என்றாலும் லைத்த, இல்லா லைத்த, லைத்தவை தவிர. இப்ப இன்ன அன்ன கண்ண லாக்கின அல்ல ஐந்துக்கும் ஒரே விஷயம் தான், அமலை தடுக்கும், அது குறிப்பாகுவதை நீக்கும். லைத்தவை தவிர. ஏன் லைத்தவில? ஃபயஜூசு இஅமாலுஹா வ இல்காஉஹா, அந்த லைத்தவை அமலாக்குவதும் கூடும், அதை வீணடிப்பதும், அமலை விட்டும் அந்த லைத்தவை வீணடிப்பதும் கூடும். வலா யஸூலு இஹ்திசாசுஹா பில் அஸ்மாஇ, பெயர் சொல்களை கொண்டு இஸ்முகளை கொண்டு அந்த லைத்த குறிப்பாகுவது என்பது நீங்காது. இப்ப லைத்த மட்டும் என்ன செய்யாது, அது நீங்காது. இஸ்மாக இஸ்மை கொண்டுதான் அது குறிப்பாகும். மா நுழைந்தாலும் கூட இஸ்மு தான் வர வேண்டும். சரியா? அப்ப இதோட காய்தான் படிச்சாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் இந்த பயிற்சி பாடம் முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.